Hello friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃபஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஸோ பொங்கலுக்கு வாங்கின மஞ்சள் எல்லார் வீட்லேயுமே பாக்கி இருக்கும். ஸோ வேலைக்கு போகிறவங்கலேருந்து எல்லாருக்குமே சுலபமாக எப்படி இந்த பசு மஞ்சளை நம்ம பயன்படுத்தலாங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பசு மஞ்சள் எடுத்து தோலை சீவிட்டு இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்தமாரி நான் திருவி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதே மஞ்சளே நம்ம தோலை சீவிட்டு இந்த மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சோன்னா இப்போ பாருங்கள், நம்ம திருவி எடுத்ததுக்கே என் கையில் இப்படி மஞ்சளாக ஒட்டின்னு இருக்குது. இந்த மிக்சி ஜாரில் ஒட்டிண்டு இது நமக்கு வந்து தேய்க்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாயிடும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃபஸ்ட்டு இப்போ என்னங்கிறத பார்க்கலாம். கொஞ்சமாக மஞ்சளை இந்தமாரி சீவி எடுத்துகிட்டு இது உரசுற கல்லை இப்போ நல்லா நான் தேய்ச்சிக்கிறேன். நிறைய பேருக்கு சின்ன இந்த மொகா கட்டையில் முடி வளருது. ஸோ அவங்க குளிக்கிறதுக்கு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி இந்தமாரி ஃப்ரெஷ்ஷாக மஞ்சளை தேய்ச்சி இந்த விழுது எடுத்து தடவின்னு வந்தீங்கன்னா உங்களுக்கு நாளடைவில் முடி வளராமல் இருக்கும். அப்புறம் கையிலலாம் கூட இதுமாரி அப்ளை பண்ணி வந்தால் கையில் இருக்கிற முடியும் நமக்கு வரது நிற்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நெக்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த டிப்பை கண்டிப்பாக எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இப்போ ஒரு பாத்திரத்தில் பாலை விட்டு அதை வந்து நான் கேஸ் ஸ்டோவில் வச்சுருக்கேன். இப்போது ஃப்ரெஷ்ஷாக துருவின இந்த மஞ்சளை வந்து இதில் தேவையானது இதில் போட்டுக்கலாம். நல்லா கொதி வரட்டும். இதில் வந்து மிளகு ஜீரக பொடி நான் ஆட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி நம்ம துருவின மஞ்சள் இல்லைன்னா நம்ம அரைச்சி வச்ச மஞ்சளை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு அதை எடுத்து யூஸ் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதை வந்து இப்போ நம்ம கிளாஸில் விட்டுக்கலாம். ஸோ சளி, இரும்பல் அதுமாரி இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்தமாரி செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து ஒயிட் சுகருக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை போட்டு குடிங்க, நமக்கு முழு பலனும் இதில் கிடைக்கும். இப்போது நெக்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்க்கலாம். ஸோ இதில் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் எல்லாருமே ஈஸியாக ஃபாலோ பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மஞ்சள் எடுத்து இந்தமாரி அகல்வலுக்குள்ளே அழகாக ஃபிட்டாகிற மாரி வச்சுட்டு இதில் வந்து இப்போ நம்ம அகர்பத்தியை இதில் குத்தி வச்சுட்டு ஏற்றிக்கலாம். இதனால் நமக்கு அகர்பத்தி ஸ்டாண்டெல்லாம் எதுவுமே தேவை கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஈஸியாக இதில் பண்ணிக்கலாம் எல்லாருமே. ஸோ இதை கொண்டு நம்ம இப்போ சாமி ரூமில் வச்சிடலாம். ஸோ இந்த டிப் பிடிச்சதுன்னா ஒரு லைக் கொடுத்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்தமாரி மஞ்சள் எடுத்து உள்ளுக்குள்ளே இந்தமாரி ஒரு ஓட்டை போட்டுட்டு இதில் நூலில் இந்தமாரி கட்டி எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம செயினில் இந்தமாரி மாட்டி விட்டுட்டு இதை வந்து இப்போ நம்ம கழுத்தில் போட்டுக்க போகிறோம். ஸோ செயினை வந்து நம்ம வெளியில் விடாமல் இதை எடுத்து நம்ம உள்ளுக்குள்ளே போட்டுக்கிறச்சே நம்ம குளிக்கிறச்சேயும் இந்த மஞ்சளோட தண்ணி நம்ம உடம்புல படும், ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்க்கலாம். ஒரு சின்ன பேனில் வந்து இப்போ நான் தாளிச்சிட்டு இருக்கேன். இப்போ இதில் திருவி வச்ச நம்ம மஞ்சளை சேர்த்துக்கலாம். ஸோ இதை இப்போ நல்லா நம்ம வதக்கி விட்டுப்போம். அந்த மஞ்சளில் இருக்கிற பச்சை வாசனை எல்லாமே நமக்கு போயிடும் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதக்கறச்சே. இப்போ இதில் வந்து கருவேப்பிலை கட் பண்ணி வச்ச இஞ்சி, பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எலுமிச்சம்பழம் சாதம் தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஆல்ரெடி சாதத்தில் கொஞ்சம் உப்பை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த தாளிப்பு இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம எல்லார் வீட்லையுமே எலுமிச்சம்பழம் சாதம் அடிக்கடி செய்வோம். ஸோ இந்த மெத்தடில் செய்யுங்க. உங்கள்கிட்ட பசு மஞ்சள் இருந்ததுன்னா. இந்த ரைஸில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏதோ கேரட்டை திருவி போட்ட மாதிரி தான் இருக்கும், யாராலுமே கண்டுபிடிக்க முடியாது. இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்க்கலாம்.
துருவி வச்ச மஞ்சள் கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ அதை வந்து இப்போ கடாயில் போட்டு இப்போ நல்லா நான் வறுத்து எடுத்துக்கிறேன். ஸோ தேவையான போது அப்பப்போ நம்ம கொஞ்சமாக இந்தமாரி மஞ்சளை நம்ம துருவி எடுத்து போட்டு யூஸ் பண்ணோன்னா நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இப்போது அகல் விளக்கில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு இந்த துருவின மஞ்சளையும் இதில் போட்டுட்டு விளக்கை ஏற்றி வைக்கலாம். ஸோ நல்ல ஒரு மங்களகரமாக ஒரு மஞ்சள் வாசனையோடு நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ லாஸ்ட் டிப்பு என்னங்கிறத பார்க்கலாம். இந்தமாரி மஞ்சளை வந்து நான் ஒரு டம்ளரில் போட்டு இதில் தண்ணி விட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த தண்ணியை மட்டும் ஒரு பாட்டில் எடுத்து விட்டுக்கலாம். இது எதுக்குன்னா நம்ம எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷனுக்கு தான். ஸோ நம்ம இதான் ஃபேஸ் பேக் போடுறச்சே இந்த மஞ்சள் தண்ணியை கொஞ்சம் விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் கொடுத்து ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களை நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறேன். Thank you for வாட்சிங். Take care. See you. Bye friends.